அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பிரம்ம முகூர்த்த பூஜை தான். நம்மளோட சோம்பேறித்தனத்தை அந்த மூணு நாள் ரெஸ்ட் எடுத்தோம், ஃப்ரீயாக இருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே இன்க்ளூட் ஆயாச்சு. ஆனால் ஒன்று வந்து இதில் ரியலைஸ் பண்ணேன், எல்லாமே நடக்கிற ஒரு சின்ன அணுவாக இருந்தாலுமே கடவுளோட செயல்பாடுன்றி எதுவுமே நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மூணு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை நடக்கலை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணோம் இப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு காரணங்கள் இருக்குன்ற மாதிரி இந்த மூணு நாள் பிரம்ம முகூர்த்த சாரி மூணு நாள் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி, இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு என்னெல்லாம் கே எதெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கொடுக்கும், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேட்டால் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம கூட கேமிங் விளாடும் அப்படின்றது யாருக்கெல்லாம் தெரியும்? கண்டிப்பாங்க இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை வச்சு ஒரு விளையாட்டே விளையாடுதுன்னே சொல்லலாம். இந்த மூணு நாள் அடப்போ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் முந்தா நேற்று நான் உங்கள்கிட்ட ஷார்ட் வீடியோ கொடுத்துருப்பேன் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். என்னென்னா பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ், ஒரு சின்ன இடத்துல கூட எனக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகலை, ஒரு டென்ஷன் ஆகலை, ஒரு ப்ரெஷர் கொடுக்கல, நம்ம சீக்கிரம் எந்திரிச்சோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. எல்லாமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக எனக்கு ஏதோ ஒரு புது உலகத்துக்குள்ளே போன மாதிரியே ஒரு எண்ணம். ஒரு நம்ம நல்லா கண்ணை மூடிக்கிட்டு எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாமல், எந்த ஒரு தீய வார்த்தைகளும் இல்லாமல், ரொம்ப சந்தோஷமாக நம்ம பிடிச்சவங்க எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலேயும் இல்லாமல் ஒரு தேவலோகத்துக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தருணத்தை அன்னைக்கு காலையிலும் பார்த்தேன். அன்னைக்கு காலையில் மட்டும் இல்லை, அன்றைக்கி என் பசங்க என்கிட்ட நடந்த விதமாக இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், இல்லை நான் மற்றவங்ககிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், அப்படியே டேவே ஒரு பீஸ்ஃபுல்லாக போச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இன்னுமே சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பிரம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட வந்து எடுத்துகிட்டு சொல்கிறேன் இல்லையா, எடுத்து சொல்கிறேன்ல, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நீங்கள் செஞ்சு பாருங்கன்னு. இதுக்குமே ஏதோ ஒரு கேம் தான் என்னை வச்சு விளாட்றாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் கூட இருக்குது. அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் பூஜைங்க. அதுக்காக வந்து நம்ம இவ்வளோ கோலம் போடணும், இவ்வளோ விளக்கேற்றணும் அப்படிலாம் கிடையாது. அஞ்சு தீபம் எதுக்காக நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா, தீபம் ஏற்றுனாலே நுண்ணுயிர் கிருமிகள்னு சொல்லுவோம்ல, அந்த நுண்ணுயிர் கிருமிகள் தப்பி தவறி கூட நம்ம வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு வாசல் தெளித்து நம்மளுமே குளிச்சுட்டு நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சு தான் நம்ம தீபமே ஏற்ற போகிறோம் இல்லையா? அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் இதை சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, என் கணவருக்கு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிறைய செய்கிறேன், ஆனால் அவங்களுக்கு அவங்க என்ன பொருளுன்றதை பற்றி சொல்லலை, பட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன், என் கணவருக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன், எங்களுக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நான் வந்து நல்லா இருக்கிறேன், அதை வந்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து இவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு தோணும். அதாவது இப்போது நம்ம நல்லா இல்லை, இப்போ எனக்கு கஷ்டம் வருது எனக்கு கஷ்டம் வருதுன்னு நம்ம எதை தொடர்ந்து ஆராய்ந்து ரொம்ப டீப்பாக அதிலே இறங்கி சொல்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச சக்தின்னு சொல்கிறேன்னே இது ஹிந்து கடவுள் கிடையாது. ஹிந்துஸில் வந்து நம்ம பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த பிரபஞ்சங்கிறது ஒரு இயற்கை சார்ந்தது, ஐம்பூதங்களை சார்ந்தது. இது வந்து இந்த மதம் அந்த மதம் இல்லை, எல்லா மதத்தினருமே எல்லா நூல்கள்லையுமே இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா இது ஒவ்வொன்றுமே நம்மளை அப்சர்வ் பண்ணோம். இப்போ நம்ம எண்ணங்களை மேலோ அதை மேலோங்க வைக்கிறதே அதுதான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோமே. அது என்ன கண் திருஷ்டினா உடனே நம்ம கண்ணை தூக்கி அதுலேயே நம்ம யாரையாவது கண் வைக்கிறோன்னா அவங்க மேலேயே வைக்க போகிறோம் அப்படி கிடையாது. நம்மளோட எண்ணங்கள் வந்து இவங்க இப்படி இருக்காங்களே இவங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறதா. அந்த மாதிரி இதுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு கதை சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானோட தீவிர பக்தியை ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப போக போக இப்போ நான் சொல்லுவேன் இல்லையா, நம்ம வீட்டு குழந்தைங்களாக தான் நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லாரையும் குழந்தைங்களாக தான் நினைக்கிறேன்னு. அந்த மாதிரி அந்த பெண் அவங்க அளவுக்கு நான் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க, சிவபெருமானை தன் பிள்ளையாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப தீவிரமாக தன் பிள்ளை கூட இருக்கிற மாதிரியே ஒரு குழந்தையாகவே வடிவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது சிவபெருமானுக்கு எதிரியாக இருந்திருப்பாங்கல்ல, அப்படி எதிரியாக இருக்கிறவங்கள தன் பிள்ளைக்கு இவங்க கெட்டது நினைக்கிறாங்க கெட்டது நினைக்கிறாங்க. இது வந்து நான் சின்ன வயசில் ஒரு டிவியில் பார்த்த ஒரு சீரியல் தான், எனக்கு டீப்பாக தெரில, இருந்தாலும் சொல்கிறேன், அவங்க நேம் மட்டும் எனக்கு தெரியல. அப்படி என் பிள்ளைக்கு கெட்டதுன்னு நினைக்கிறாங்க, சிவனுக்கு கெட்டதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி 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 சொல்லியே அவங்கள அதிகமாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது ஒரு நாள் சிவபெருமான் தோன்றி, உனக்கு என்னைய பிடிக்குமா இல்லை என் எதிரியை பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்படி கேட்கும்போது இதில் என்ன சந்தேகம், நீ இப்படி கேட்கலாமா, நான் உன்னையே தானே நினைக்கிறேன், நீ தானே என் குழந்தை அப்படின்னு சொல்லும்போது, இல்லையம்மா நீ அவங்கள தானே நீ நினச்சிருக்க, என்னோட எதிரியை தான் நீ அதிகப்படியாக நினச்சிருக்க, என்னை ஒருவேளை நினச்சா அவங்கள நீ பத்து தடவை நினச்சிட்ருக்கியே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்டிருக்கிறாரு. அப்போ தான் யோசித்து பார்க்கும்போது, வேணா பாரு நீ என்ன செய்கிறேன்னு அவங்களோட பேர், அதாவது அந்த எதிரியோட பேரவே அந்த அம்மா அடிக்கடி இவன் இந்த மாதிரி பண்ணுறான், என் பிள்ளைக்கு கெட்டதுன்னு நினைக்கிறான், அசுரன் வச்சுக்கோங்களேன், அந்த அசுரன் இப்படிலாம் பண்ணுறான்னு அடிக்கடி நினைக்க நினைக்க சிவபெருமானே மறக்கக்கூடிய ஒரு க ஒரு எண் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எண்ணமே உருவாகிருக்கு. அந்த மாதிரி தான் நம்மளோட எண்ணத்தில் வந்து நம்ம கஷ்டப்படுறோம் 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 அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்குமே கஷ்டம் இருக்குது, எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்கள்லாம் இருக்குது. பட் நான் இன்றைக்கின்னு இல்லைங்க, இந்த யூடியூபுன்னு இல்லை, என்னோட சகோதரிக்கிட்ட கூட நான் வந்து ஷேர் பண்ண கிடையாது. ஏன் இவ்வளோ ஏன் எங்கள் அம்மாட்ட கூட எனக்கு கஷ்டம் இருக்குது, எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் சண்டைகள் வந்தால் கூட எங்கள் அம்மாட்ட கூட நான் ஷேர் பண்ணது கிடையாது. எங்கள் பசங்கிட்ட கூட சொன்னது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு எங்களுக்கும் கஷ்டங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி கஷ்டத்தை ரொம்ப டீப்பாக சொல்லாதீங்க. அதே மாதிரி இது பக்கத்தில் யார்ட்டையாவது சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ மீனுக்கு பொறி போடுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது வேகமாக வந்து சாப்பிட்டுட்டு தான் போகும். அந்த மாதிரி அதை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லலை, ஷேர் பண்ணுங்கள். பட்டு எனக்கு கஷ்டம் இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன், என் கடவுள் பார்த்துக்குருவார் அப்படின்னு நினச்சி அவங்க மேலே அந்த பாரத்தை இறக்கி வைங்க, அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது செவ்வாய்க்கிழமை தான் எடுத்தது. முருகர் வேல் போட்டு ரொம்ப அழகாக ஒரு மயில் போட்டு, மயிலுக்கு தோகை எப்போ பார்த்தாலும் வேறு மாதிரி கொடுக்குறோமே, வேறு மாதிரில ஒரே மாதிரி கொடுக்குறோமே அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு ஃப்ளாரோட பெட்டல்ஸை போடுற மாதிரி போட்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம விநாயகர் எல்லாருக்குமே தீப தூபம்லாம் காமிச்சு ரொம்ப அழகாக வச்சாச்சு. அடுத்ததாக இந்த கிளாத்து விரிச்சது பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல டஸ்ட் ஆகுது, அதனால் இந்த கிளாத்து விரிச்சிருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த டஸ்ட்டு வருது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த டஸ்ட்டே தெரிகிறதில்ல. டஸ்ட்டு ஆகுறது இயற்கை, பட் தெரிகிறதில்ல. டக்குன்னு எப்பயாவது ஒரு எப்படி சொல்கிறதுனா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் எடுத்து உதற மாதிரி இருக்குது. விநாயகர் மட்டும் டெய்லி லைட்டாக தண்ணியை வச்சு தொடச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். வாரத்தில் ஒரு நாள் தான் வாஷ் பண்ணுறேன். அது அதாவது மார்பிள் டஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க, இருந்தாலுமே எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. மார்பிள் டஸ்ட்டுன்னா கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கணும், இது வெயிட் வந்து நார்மல் வெயிட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டெய்லி ஜவ்வாது கலந்து நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டாலே நல்லா கம கம கமன்னு இருப்பாங்க. இந்த பன்னீர் ஸ்ப்ரே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வந்து பக்கத்தில் அந்த அந்த செடிகளில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி இல்லை தெளித்து விட்டேன் அப்படின்னாலே நல்லா கம கமன்னு இருக்கும். அது இல்லாமல் இந்த தீபம் எந்த அளவுக்கு ஸ்பெஷல்னு நான் சொல்லுவேன்னா அந்தளவுக்கு தூபம் ஸ்பெஷல். தூபம் இல்லைன்னா பூஜை எனக்கு தெரிஞ்சு ஃபுல்ஃபில்லே இல்லைன்னு எனக்கு தோணும். அந்தளவுக்கு வீட்டவே கோவிலை மாற்றுறது இந்த தூபம் தீபம்னே சொல்லலாம்.
தூபம் தீபம்லாம் காமிச்சிட்டு பூஜை ரூமில் போய் எல்லா விளக்கையுமே ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. தூபமே வெளியிலேருந்து கொண்டு போயிட்டு பூஜை ரூமில் வைப்பேன். ஆனாலும் அவ்வளோ நேரத்துக்கு தணல் நிற்காது. மறுபடியுமே உள்ளே போயிட்டு பூஜை ரூமில் நம்ம அந்த சாம்பிராணி போட்டால் தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அப்படியே அந்த சூரிய பகவான் ப்ளூம் ஆகி வருவார் பார்த்தீங்களா, அப்போ இருக்கும் பாருங்கள் ஒரு சந்தோஷம், நம்ம பூஜையை முடிச்சிட்டோம்ப்பா, ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு. ஒன்றும் வேண்டுதெல்லாம் நான் வச்சு பண்ணுறது கிடையாது. எனக்கு ஏதோ அதில் ஒரு என்னமோ பிரபஞ்ச சக்தி என்கிட்ட சொல்ல வர மாதிரி ஒரு எண்ணம், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புடவை கட்டுறதுக்கே ஒரு வழியாகிட்டேன். ரொம்ப வருஷம் கழித்து, எப்படி சொல்கிறது, முப்பத்தி அஞ்சு வருஷத்தில் இன்றைக்கி தான் முழுசாக புடவை கட்டிட்டு அவ்வளோ நேரத்துக்கு இருந்தேன். நல்லா ஈவினிங் வரைக்குமே இருந்தேன். எனக்கு அன்றைக்கி பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை சாஃப்ட்டு சரியாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு டே ரொம்ப ஸ்பெஷலாகவே போச்சு. அன்றைக்கி ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை செய்யலான்னு நினச்சேன். இல்லை இல்லை பாகு கொழுக்கட்டை, இது மதுரை சைட்லலாம் செய்வாங்க. நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிட்ருக்கோன்னா பால் கொழுக்கட்டை அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறோம். இது வந்து பாகு, வெல்லத்தை வந்து பாகு எடுத்து அதில் வந்து கொழுக்கட்டையை போட்டு செய்வாங்க. நல்லா பச்சரிசி மாவை சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு அந்த கொழுக்கட்டைகளை குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக நம்ம பால் பாலாக உருட்டி நம்ம அந்த கொதிக்கிற வெல்லத்தில் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் வெல்லத்தை தள்ள தள்ள தள்ளன்னு நல்லா கொதிக்க விட்டு அதில் நம்ம உருட்டுன பால்ஸ் எல்லாம் போட்டோம் அப்படின்னா அதுதான் பாகு கொழுக்கட்டை. அது வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த சீனி அந்த வெள்ளை பாகு வந்து அப்படியே குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், குலாப் ஜாமுன் மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த கொள்ள கொள்ளன்னு கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் எனக்கு எப்பயும் பார்த்தீங்கன்னா பாகு எப்பயுமே திக்காக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். இது இல்லை, குலோப் ஜாமுனுமே பார்த்தீங்கன்னா அந்த குலோப் ஜாமுனில் உள்ள அந்த சீனி பாகெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு குலோப் ஜாமுனை ஒரு அமுக்கு அமுக்கிட்டு தான் சாப்பிடுவேன். அதில் உள்ள ஜூஸ் எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவேன். ரொம்ப ஸ்வீட்டு எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. இந்த பாகு கொழுக்கட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பச்சரிசி மாவு நல்லா நம்ம உருட்டி பால் எடுத்து வச்சுக்கிட்டு வெல்லம் வந்து இப்போ நம்ம அரை கிலோ மாவு போடுறோம் அப்படின்னா நானூறு கிராம் வெல்லமே வந்து அதிகம்தான். ஓரளவுக்கு ஸ்வீட் நார்மலாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இனிப்பு தேவை அப்படின்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்வீட் அளவுக்கு தான் பண்ணியிருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக மாவு எடுத்துருந்தேன். அதை விட கம்மியாகவே ஒரு எனக்கு வந்து இந்த கண் பார்வையிலே அளந்து செய்வோம்ல அந்த மாதிரி தான் அளந்தேன். எதுவுமே மிஷின்லலாம் அளக்க மாட்டேன். ஒரு கண் பார்வையில் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மாவு விட கம்மியான வெல்லமே சேர்த்துக்கிட்டேன். கையில் உருட்டுற உருட்டுற எனக்கும் டைம் என்னடா இது எவ்வளோ நேரம் உருட்டுவோன்னு சொல்லிட்டு இடியாப்பச்சில் புளியுவோம் அப்படின்னு பார்த்தாலுமே அதுலேயுமே எனக்கு புளிய முடியல. ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கட்டியே பிணைஞ்சிட்டோம் இல்லையா, அதனால் அதில் புளிய முடியல. அப்புறம் மறுபடியும் டேரெக்டாகவே நின்றுக்கிட்டே இப்போ உருட்ட ஆரம்பிச்சிட்டேன், கட கட கடன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நல்லா வெள்ளைப்பாகை தலை தலைன்னு கொதிக்க வச்சு இருக்கிற எல்லா கொழுக்கட்டை பால்ஸையுமே அதில் போட்டாச்சு.
நல்லா கொதிக்கவுமே ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் அப்படியே கொண்டு வரணும்னு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு இதை வந்து குழ குழன்னு ஆக்குறதுக்கு இந்த கடைசியாக நம்ம உருட்டிட்ட உருட்டி வச்ச அந்த மாவுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த பால் மாதிரி லைட்டாக ஊற்றிட்டோம் அப்படின்னாலே நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்றுமே பண்ணலாம். என்னென்னா தேங்காய் துருவி போடுவாங்க, ஒரு சில தேங்காய் கட் பண்ணி போடுவாங்க. எனக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி சாப்பிட பிடிக்காதுன்றனால நான் அந்த அப்படியே செஞ்சுட்டேன். தேங்காய் பால் எடுத்து கடைசியாக ஊற்றினா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெறும் அரிசி மாவை தான் வந்து கலக்கி ஊற்றிருந்தேன், வேறு எதுவுமே பண்ணலை. ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா கட கட கடன்னு கட்டி சேர ஆரம்பிக்கும். அதனால் உடனே கிண்டிக்கிட்டே ஊற்றணும்.
அவ்வளோதான். பால்.
கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் உங்கள் எல்லாட்டையும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். இப்போ நம்ம சேனலில் எப்பயுமே பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நான் காமிச்சிட்டு தான் மற்ற வீடியோஸே காட்டுவேன். இப்போ அப்படி காட்டும்போது பார்த்திங்கன்னா ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் சா ஒரு சில நேரம் ஆறு நிமிஷம் அந்த மாதிரி வீடியோவே வந்துடுது. ஏன்னா நான் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் நான் வீடியோ கொடுத்தேன் அப்படின்னா அந்தளவுக்கு யாரும் பார்க்குறதில்ல, ஸ்கிப் பண்ணுறீங்க. அதனால் பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் தான் லிமிட்டடாக கொடுக்கலான்னு யோசிச்சிருக்கேன். இப்போ அதுக்கு வந்து கேட்குற என்னென்னா, நான் இப்போ கோலம்லாம் போட்டு அதே மாதிரி போடுறத, அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறது, இது எல்லாமே டீப்பாக ஓனாக காட்டுறது உங்களுக்கு ஓகேவா? இல்லை எங்களுக்கு வந்து இப்போ ஒரு சிலர் போடுவாங்க இல்லையா, கோலம்லாம் போட்டதுக்கு அப்புறம் காட்டுவாங்க, போடுறத காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றுறதை காட்ட மாட்டாங்க, எல்லாமே ஏற்றிட்டு கோலம்லாம் போட்டுட்டு காட்டுவாங்க. அந்த மாதிரி காட்டுறது ஓகேவான்றதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏழு நிமிஷம் இதுவே நம்மகிட்ட காட்டுறாங்களே, பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியே காட்டுறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிடக்கூடாதுன்றதுக்காக, போர் அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரக்குழம்பு மண்பானையில் தான் வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா வச்சுருந்தேன். எனக்கு இந்த மண்பானையோட மனம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மண்பானையில் எனக்கு ஒரு டாஸ்க்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மண்பானை யூஸ் பண்ணேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளில் கீறல் விட ஆரம்பிச்சிருச்சு, அந்த குழம்பு எல்லாமே ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மண் கடாய் வந்து யூஸ் பண்ணேன். அதுவுமே பார்த்திங்கன்னா அதுலேயுமே ஒரு கீறல் வந்துச்சு. என்னடா இது நமக்கு அந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணேன், அப்படி இருந்துமே செட் ஆகலைன்ட்டு அப்புறம் கொஞ்ச நாள் மண்பானையே தேவையில்லைன்ட்டு தான் இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு எண்ணம் தோணுச்சு, சரி மண்பானையில் ஒரு தடவையாக செய்யணும், ஏன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் காரக்குழம்பு பார்த்திங்கன்னா நைட்டு தான் வச்சுருந்தேன். நைட்டு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு நிறைய பேர் மீன் குழம்பு மண்பானையில் மொதல் நாள் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஏன் நம்ம மீன் குழம்பு வைக்கணும், காரக்குழம்பு வச்சு தான் ட்ரை பண்ணுவோமே அப்படின்ட்டு தான் வச்சு நைட்டே வச்சேன். இதுவுமே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அடுத்தது அப்படியே நம்ம கார்டனுக்கு வந்தாச்சு. இது மறுநாள் எடுத்த வீடியோ. இந்த பல்ப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வா ரெயின் லில்லின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் ரொம்ப அழகாக அந்த இடி மின்னல் செடினே சொல்லுவாங்க. பூ பூக்கும் கரெக்டாக இடி இடிக்குது, மழை பெய்ய போகுதுன்னா இதில் வந்து பூ பூக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி நல்லா டக்குன்னு எப்படி மொட்டு வைக்கிது, எப்படி வருதுன்னே சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தா பூ பூத்து நிற்கும். சாதா புல் மாதிரியே இருக்கும். இது என்ன பண்ணேன்னா பல்ப்ஸ் எல்லாமே ஒரே இதில் தான் வச்சுருந்தேன். நம்ம மாடி தோட்டத்துலேருந்து சேகரித்தது இன்னுமே சேகரித்து வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். இந்த பல்ப்ஸ் எல்லாம் எடுத்து வேறு வேறு தொட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையுமே கழுவுனேன். இதில் வந்து வெங்காயத்துக்கு தோல் எப்படி மேலே அழுகி இருக்குமோ அந்த மாதிரி அழுகி போயிருக்கும். அழுகாது, அந்த கலர் வந்து அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மேலே உள்ள தோலை லைட்டாக நம்ம லைட்டாக தொட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா போயிடும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேறு வேறு தொட்டியில் வைக்கும்போது நல்லாவே வளரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு புஷியாக இருக்கும். இந்த ரெயின் லில்லியில் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வரும். அதில் இம்பார்ட்டண்ட்டாக நிறைய இடத்துல நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எல்லோ, பிங்க்கு, ஒயிட்டு தான் பார்க்கலாம். என்கிட்ட வந்து பிங்க் இருக்குது, இன்னொன்று வந்து எல்லோ இருக்குது. பட் எல்லோ வந்து இன்னும் ப்ளூம் ஆகலை, அது எல்லோவா அப்படின்றதே தெரியல. மற்றபடி பிங்க் அடிக்கடி ப்ளூம் ஆகிட்டே தான் இருந்துச்சு. ஒரு இதை மட்டும் தூரில் கட் பண்ணி விட்டால் தான் இப்போ வளர்ந்துருக்கு. இன்னும் வந்து பூ வைக்கல, வைக்கும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹைப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த ஹைப்பை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் க்ரோத் ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவாகவும் இருக்கும். மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.